தேனீக்கள் எடுத்து சேகரித்து கொடுத்த அசல் தேன் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
குறிப்பாக இந்த பிரம்ம முகூர்த்த வழிபாடை விடவே ஒரு அதிகபட்சம் பலன் தரக்கூடிய வழிபாடு நம்ம கிட்ட இருக்கா?
எப்போ இறங்குதோ அப்போ ஒரு பூஸ்டர், ஒரு பவுன்சர், ஒரு பாதுகாக்கிற ஒரு கருவி, இதுதான் ஆன்மீகம். கண்டிப்பாக ஒரு சாப்பாட்டுக்கு தொட்டுக்க மாதிரி தான் ஆன்மீகம் இருக்கணும். அது அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் அந்த த தொட்டுக்க இல்லாமல் சாப்பிட முடியாது இல்லையா? அந்த மாதிரி தான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பரிகாரம் வந்து பார்த்திங்கன்னா ஏன் நிறைய பரிகாரம் சொல்ல போகிறோன்னு கேட்டிங்கன்னா அது ஒரு பூஸ்டர். அகல் விளக்கோடு அகல் விளக்கு, அகவிளக்கோடு அகல் விளக்கு, அவ்வளோதான். உள்ளத்தில் எரியக்கூடிய அந்த தீபம் இருக்குது பார்த்தீங்களா, அதான் ஆன்மீக சுடர். அது அகவிளக்கு. அகல் விளக்கோட கனெக்ட் பண்ணால் போதும் அந்த ஒரு நிமிஷம். அதுக்கப்புறம் அது வந்து கலைஞ்சிரும். அது வந்து ஒன்று அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் அந்த எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட்டில் நம்ம மைண்டில் இருக்கக்கூடிய பவர் பாயிண்ட்டையும் சேர்த்துட்டோம் அப்படின்னா அங்கே வந்து மாற்ற முடியாத எதுவும் இல்லை. ஹண்ட்ரட் பர்சன்ட் நினைக்கிறது வாழ்க்கையில் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஆசை இருக்கும். நான் வீடு கட்டணும், மேரேஜ் பண்ணணும், நல்ல லைஃப்பில் இருக்கணும், பிஸ்னஸ் பண்ணணும், பண தட்டுப்பாடு என்ன வேணால் இருந்துட்டு போகுது. அந்த ஒன்றே ஒன்று மட்டும் மைண்டில் வைக்கலாம். இந்த மண் இருக்குது பார்த்தீங்களா, பூமியில் வைக்கும் போது எர்த் ஃபார்ம்ஸ் வந்து இழுத்து அழகாக கொடுக்கும். அது ரொட்டேஷன் எப்படி இருக்குன்னா ஸ்ட்ராங் பாயிண்ட் அப்படியே இந்த சுற்றி இருக்கும் பார்த்தீங்களா, கொசுவர்த்தி சுழல் மாதிரி அப்படி இருக்கும். மற்ற விளக்கில் வந்து பார்த்தீங்கன்னா எனர்ஜி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளோ வந்து பார்த்தீங்கன்னா தாமரை மாதிரி இருக்கும். ஸோ அப்போ வீட்டுக்கு ஏற்ற விளக்கு தாமரை மாதிரி இருக்கணும். ஆனால் அகத்தில் சேரணும் பார்த்தீங்களா. அந்த சொல்லுவாங்க இந்த ஹைப்னோட்டிக்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பாயிண்ட் இருக்கும் பார்த்தீங்கன்னா, அப்படி சுற்றுற மாதிரி இருக்கும். அப்படி இருக்கணும். அந்த மாதிரி எனர்ஜி கொடுக்குறது தான் மண் விளக்கு. அதான் சொல்லுவாங்க, இதுக்கு பேர் மனக்குளியல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு விளக்கு ஏற்ற மாதிரி இருக்கிற மாதிரி மைண்டில் வச்சுக்கலாம். இல்லைன்னா உள்ள விளக்க, உள்ளத்தில் இருக்கக்கூடிய விளக்கை ஏற்றிக்கணும். ஏற்றிக்கிட்டு மனசார டீப் ப்ரீத் அண்ட் டீப் நல்லா எந்த உங்களுக்கு பிடிச்ச எந்த கடவுளாலும் இருக்கட்டும், இந்த ஆன்மீக பயணம் தான். அதாவது விஞ்ஞானமும் மெய்ஞானமும் சேர்ந்தால் மாற்ற முடியாதது எதுவும் இல்லை. உள் மனசோட தூங்குறது வந்து நீங்கள் தட்டி எழுப்பினாலும் ரொம்ப நேரம் கிட்ட டக்குன்னு ஆ அப்படி இருந்திருக்காங்க, அதான் தூக்கம். அப்படி ஒரு தூக்கம் இன்றைக்கி லைஃப்பில் யாருக்குமே இல்லை. நீங்கள் அதே வந்து படுக்க போகும்போது
அப்பாவும் நீங்களும் வந்து ஒரு தேசிய விருது வாங்கியிருக்கீங்க. வீட்டுக்குள்ள எப்படி ஒரு ஹெல்தியான ஒரு போட்டி இருக்குமா, இல்லை அப்பா எப்படி உங்களை வந்து செதுக்கி இந்த இசைத்துறையில பயணப்பட வைக்கிறாங்க?
போட்டியெல்லாம் இல்லை, கரெக்ஷன் தான் நடந்துகிட்டு இருக்கோம்.
கரெக்ஷன்ஸ்.
இதை இப்படி பாடு அப்படி அப்படி.
ibc Bakthi நேயர்களுக்கு இனிமையான நேரத்து வணக்கங்கள். இன்று நம்மோடு mayan senthil சார் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அவங்க கிட்ட நிறைய ஆன்மீக தகவல்களை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பாவே வந்து பல விஷயங்களுக்கு வந்து நீங்க பரிகாரம் அப்படின்னு சொல்லி நிறைய சொல்லிட்டு இருக்கீங்க. நிறைய பேர் வந்து அதை கேட்டு அது மூலமா வந்து பல வெற்றிகளையும் அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம பாக்குற காணொளிகள்ல வந்து கமெண்டா பாக்குறோம். அதுவும் வந்து சாமானிய மனிதர்களோட சாமானியரா வந்து நீங்க பேசுற அந்த ஸ்லாங் வந்து நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கு. அது நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. குறிப்பா வந்துட்டு இந்த பிரம்ம முகூர்த்த வழிபாடுன்னு சொல்லி நிறைய பேர் நிறைய காணொளிகள் சொன்னாலும் குறிப்பாக இந்த பிரம்ம முகூர்த்த வழிபாடை விடவே ஒரு அதிகபட்சம் பலன் தரக்கூடிய வழிபாடு நம்ம கிட்ட இருக்கா? அப்படி ஏதாவது நேரம் இருக்கா?
கண்டிப்பாக இருக்குது. பரிகாரம் அப்படின்னாலே நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்க, பரிகாரங்கிற அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து தனியான ஒரு விஷயம், இது மற்ற எல்லாம் லைஃப்பில் மற்ற யாரோடையுமே கலக்காத ஒரு விஷயம், அது வந்து ஸ்பெஷலாக இருக்கும். இல்லை, ஒன்று வந்து பார்த்திங்கன்னா என்றைக்குமே ஒரு மனிதன் வந்து இறைவனோடு கனெக்ட் பண்ணிக்கக்கூடிய விஷயங்கள் ஒரு ஒரு பாத்து இருக்கும் இல்லையா, ஒரு வழி, அந்த வழி தான். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உழைப்பு இருக்கணும், உழைப்பு சார்ந்த ஒரு பரிகாரம் இருக்கணும். சில பேருக்கு நிறைய கமெண்ட்ஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, எந்த ஆன்மீகம் மட்டுமே இருக்கக்கூடாது, உழைப்பும் இருக்கணும். அந்த உழைப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு மனிதனே உயர்த்துவதற்கு தேவை. ஆன்மீகங்கிறது வந்து பார்த்திங்கனாக்கா அந்த பரிகாரம். ஒருத்தவங்க சோர்ந்து விழும் பொழுதும் ஒருத்தவங்க அணைஞ்சி உட்காந்துருப்பாங்க சொல்லுவாங்க இல்லையா, அவங்களோட எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட்னு ஒன்று இருக்கும், எல்லாத்துக்கிட்டையுமே இருக்கும். அது எப்போ அது வந்து பார்த்திங்கன்னா டவுன் ஆகுது, எப்போதுமே லைஃப் வந்து ப்ளஸ் மைனஸ், ஏற்றம் இறக்கம் ஏற்றம் இறக்கம், இப்படி தான் கிராஃப் இருக்கும். எப்போ இறங்குதோ அப்போ ஒரு பூஸ்டர், ஒரு பவுன்சர், ஒரு பாதுகாக்கிற ஒரு கருவி, இதுதான் ஆன்மீகம். கண்டிப்பாக ஒரு சாப்பாட்டுக்கு தொட்டுக்க மாதிரி தான் ஆன்மீகம் இருக்கணும், அது அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் அந்த த தொட்டுக்க இல்லாமல் சாப்பிட முடியாது இல்லையா, அந்த மாதிரி தான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பரிகாரம் வந்து பார்த்திங்கன்னா நான் ஏன் நிறைய பரிகாரம் சொல்ல போகிறேன்னு கேட்டிங்கன்னா அது ஒரு பூஸ்டர். நிறைய பேர் கேட்பாங்க, உழைக்கணும், அது மற்ற மற்ற கான்சன்ட்ரேஷன்லாம் கரெக்டாக பண்ணோம்னாக்கா கண்டிப்பாக பரிகாரம்லாம் தேவையில்லை. அப்படி கிடையாது. என்ன தான் கான்சன்ட்ரேஷன் பண்ணாலும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பவர் பாயிண்ட் குறையும் பொழுது ஒரு பூஸ்டர், ஒரு என் எனர்ஜி எடுத்துக்கிறோம்ல, அது மாதிரி தான் பரிகாரங்கள். அதே மாதிரி தான் அந்த பிரம்ம முகூர்த்த வழிபாடுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட்னு அப்படி சொல்லலாம்.
ம்.
bramma muhurtham வந்து நாலரை டு அஞ்சு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா.
ஒம்பது கிரகங்களும் முகூர்த்தமாகிற நேரம். அதெல்லாம் தாண்டி ஒரு சூப்பர் நேரம் ஒன்று இருக்குது, மூணு மணி.
மூணு மணி.
மூணு மணி அது வந்து எல்லோரும் நினைப்பாங்க, மூணு மணிக்கெலாம் எந்திரிச்சு ஒருத்தன் மெடிடேட் பண்ண முடியுமா? அவ்வளோ நேரம் தேவையில்லை. அலாரம் வச்சுக்கிட்டுக்கோங்க. மூணு டு மூணு ஒன்று வள்ளலார் கண்டுபிடித்த ஒரு அற்புதமான நேரம்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு நிமிஷம் மூணுலேருந்து மூணு ஒன்று அதை மட்டும் அலாரம் வச்சுட்டு அகல் விளக்கோடு அகல் விளக்கு, அகல் விளக்கோடு அகல் விளக்கு, அவ்வளோதான்.
ம். ம்.
உள்ளத்தில் எரியக்கூடிய அந்த தீபம் இருக்குது பார்த்தீங்களா, அதான் ஆன்மீக சுடர். அது அகவிளக்கு. அகல் விளக்கோட கனெக்ட் பண்ணால் போதும். அந்த ஒரு நிமிஷம் நீங்கள் வந்து ரெண்டே முக்காலுக்கு அலாரம் வச்சுக்கிறீங்க, ஏந்திரிக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், திருப்பி தூங்கலாமா? தூங்கலாம், ஹண்ட்ரட் பர்சன்ட் தூங்கலாம். அந்த நேரத்தை கனெக்ட் பண்ணி கேலக்ஸியோட கொடுத்தாலே போதுமான விஷயந்தான். எண்ணியது ஈடேறும். அப்போது ஒரு அகல் விளக்கு வச்சுக்கலாம், மற்ற மெட்டல்லாம் இருக்கக்கூடாது, வெறும் அகல் விளக்கு, மண்ணோட சார்ந்த விஷயம்.
ம்.
உங்கள் கண்ணுக்கு ஏற்ற மாதிரி அந்த விளக்கு, ஒரு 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 டேபிள் டேபிளில் புக்ஸ்லாம் அடுக்கி வச்சுக்கலாம், இல்லைன்னா உங்கள் கண்ணுக்கு ஏற்ற மாதிரி எப்படி வேணாலும் வச்சுக்கலாம்.
ம்.
இந்த லைட்டாக ஒரு நல்லா ப்ரெஷ் பண்ணிக்கோங்க, ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாம், வேறு ஒன்றும் தேவையில்லை. ஒரு டேபிளில் உட்காந்துக்கோங்க, இல்லைன்னா விளக்கு வச்சு ஒரு பூஜை ரூமில் கூட வச்சுக்கலாம். இப்போது அந்த மூணு மூணுலேருந்து மூணு ஒன்று வரைக்கும் உங்களுக்கு என்ன வேணால் ஆசை இருக்கட்டும், அது அவ்வளோதான். மனசால் நினச்சாலே போதுமான விஷயம், ஹண்ட்ரட் பர்சன்ட் நடந்துடும். அப்போ தான் அந்த பேக் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட். அந்த நேரம் அமிர்த நேரம், அதான் அழகான ஆன்மீக நேரம். bramma muhurtham சூப்பர்.
ம்.
ஆனால் அந்த மூணு மணிங்கிறது தான் நம்மளுடைய அகவிளக்கோட அகல் விளக்கில் வந்து அந்த தீபத்தோட இந்த தீபம், இந்த சவுண்ட் அண்ட் லைட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த பிரம்மத்தில் ஒரு ஒளி ஒன்று இருக்கும் அந்த நேரத்தில். அந்த எப்படி ஒரு டங்குன்னு ஒரு மணி ஓசை கேட்குது, அதுமாரி இந்த உலகத்தில் ஒரு ஒரு காதுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா மட்டுமே, மூளைக்கு மட்டுமே கேட்கக்கூட ஒரு ஒலி, அதுக்கப்புறம் விளக்கோட ஒலி, இந்த ரெண்டும் சங்கமம் ஆனிச்சுனாக்கா ஒரு மனிதன் என்ன நினச்சாலும் அது பாசிட்டிவாக, அது நல்ல விஷயம், அது நடந்தே தீரும். அதான் இறைவனோட கனெக்ட் பண்ணுற நேரம்.
இதான் வள்ளலார் சொன்னார்.
அ ரெண்டு, மூணு விஷயம் கேள்விகள் எனக்கு இதுல இருக்கு. வள்ளலார் கண்டுபிடிச்சார் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. வள்ளலார் எந்த மாதிரியான ஒரு தருணத்துல வந்து இந்த மூன்று மணி தான் அமிர்த நேரம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க.
அதாவது சித்தர்கள் கண்டுபிடிச்சது தான். ஆனால் வள்ளலார் வந்து அதை வந்து வெளியில் கொண்டு வந்தார். ஜோதியே மிகப்பெரிய ஒரு ஆன்மாவின் விளக்கம் அப்படின்னு சொல்லியிருக்கார். அதாவது ஜோதி, இந்த ஜோதியில் வந்து இல்லாத விஷயமே கிடையாது. ஒரு விளக்கு ஏற்றினா அது துன்பம் நீங்கும். அதாவது விளக்கு அப்படி என்பதே விளக்கம்.
ம்.
ஒன்று வாழ்க்கையை கலங்கரை விளக்கு மாதிரி விளக்க வைக்கக்கூடிய வெளிச்சம், இன்னொன்று வந்து நீ யாருன்னு சொல்லக்கூடிய ஒரு விளக்கு, இன்னொன்று துன்பத்தை விளக்குறது. வாழ்க்கையில் வந்து கலங்கிய விஷயத்தை வந்து தெளிய வைக்கக்கூடிய ஒரு விளக்கு, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா இருட்டை விளக்கக்கூடிய விளக்கு, இன்னொன்று வந்து விளக்கமாக நம்ம சில விஷயத்தை இதுதான் இப்படி தான் நீ கொண்டு போகணுங்கிற விளக்கத்தை சொல்லக்கூடிய விளக்கு.
ம்.
ஸோ இந்த விளக்கில் அவ்வளோ பெரிய விஷயம் இருக்குது. அதாவது விளக்கேறாத வீடு வந்து நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் வெள்ளிக்கிழமை மட்டும் விளக்கேற்றல. டெய்லியுமே ஒரு வீட்டில் எந்த விளக்கில் வீட்டில் வந்து விளக்கெறிகிறதோ அந்த விளக்குலேருந்து பார்த்திங்கன்னா துன்பம் விலகும் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக. அந்த காலத்தில் வீடெல்லாம் பார்த்துருக்கீங்களா? வீட்டுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு டைமண்ட் மாதிரி வச்சு ரெண்டு மாடம் இருக்கும்.
விளக்கு மாடம். ம். ம்.
இன்றைக்கி ஏதாவது இருக்குதா? மாடமே காணும். ஏன்னா அந்த விளக்கேற்றுற மாடம் வந்து பார்த்திங்கன்னா அந்த டைமண்டில் இருக்கும்.
ம்.
Electron, neutron, proton. இந்த விளக்கு உள்ளே இருக்கும் பொழுது அந்த அடித்து வெல்லக்கூடிய எனர்ஜி இருக்குது பார்த்தீங்களா, அது அவ்வளோ பெரிய நல்ல விஷயம். ஏன்னு கேட்டிங்கன்னா அதுலேருந்து வரக்கூடிய அந்த கதிர்வீச்சு இருக்குது பார்த்தீங்களா, ஆப்போசிட்லேருந்து உள்ள நுழையும் பொழுதோ இல்லை இருக்கிற வீட்லேயோ மிகப்பெரிய ஒரு வாஸ்து கோலத்தை உருவாக்கும். அது வந்து ஆன்மீகமாகவும் எடுத்துக்கலாம், சயின்டிஃபிக்கலாகவும் எடுத்துக்கலாம். அது இல்லாத வீடே கிடையாது. அந்த காலத்தில் சின்ன வீடாக இருக்கும், அந்த மாடம் இருக்கும். வெளியில் உள்ள பூஜை ரூம் இருக்கும், அதில் விளக்கேறியும், அது வேறு.
ம்.
ஆனால் வீட்டு வாசலில் ப்ளஸ் மைனஸ் மைனஸ் ப்ளஸ் மாறிக்கிட்டே இருக்கும். இந்த பூமியோட பூமியோட இடத்த சொல்லுவாங்க. இன்றைக்கெல்லாம் வந்து வாஸ்து கோலத்தில் வந்து ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ் வந்து ப்ராப்ளமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த வீட்டிலலாம் இருக்காது. எந்த வீட்டில் விளக்கெறியுதோ அந்த ஸ்ட்ரெஸ்ஸை அதை அப்சர்வ் பண்ணிக்கும். பாசிட்டிவ் நெகட்டிவ் அயன் எடுத்துகிட்டு பாசிட்டிவ் அயன் கொடுக்கும். இன்றைக்கி வீட்டில் வந்து அந்த டைமண்டோட விளக்கு அந்த காலத்தில் இருந்துச்சு, இப்போலாம் இல்லை. ஸோ ஏன் இதை நான் சொல்ல வந்தேன்னா, இந்த வள்ளலார் கண்டுபிடிச்சார் அப்படின்னு சொல்கிறது வந்து நிறைய கண்டுபிடிச்சார். அவர் வந்து ஜீவகாருண்ய ஒழுக்கத்தில் அவ்வளோ விஷயத்தை சொல்லியிருக்காங்க.
ம்.
ஹெல்த்னா எப்படி பண்ணுவாங்க, ஆன்மீகத்தை எப்படி கொண்டு போகிறது, விளக்குலேயே எல்லாத்தையும் சொல்லி முடிச்சிட்டார். அதை விளக்கமாக சொல்லி முடிச்சிட்டார். அதில் ஒரு பாயிண்ட்டை தான் நான் வந்து சொன்னேன், இந்த மூணு மணிக்கு அமிர்த காற்று, அமிர்த நேரம், அமிர்தம் புள்ளி, இந்த எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட், இதை தான் சொன்னேன்.
மூணு மணி அப்படின்ட்டு. ம்.
அந்த நேரத்தை யாரெல்லாம் பிடிச்சிக்கிறாங்களோ, சார் நானே நைட்டு வந்து லேட்டாக தான் வந்து படுத்துருக்கேன், மூணு மணிக்கு எப்படி சார் எழுந்திருக்கேன்? ஒன்றும் இல்லை, எத்தனையோ வாட்டி நம்ம கனவு கண்டு எழுந்திரிக்கிறோம். ஒரு நிமிஷம் வாழ்க்கைக்காக நைட்டு மூணு மணிக்கு எழுந்திரிச்சு ஜஸ்ட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கணும், குளிக்கலாம் தேவையில்லை, ப்ரஷ் பண்ணிக்கோங்க, லைட்டாக எல்லாம் வாய் கொப்பளிச்சிக்கோங்க, ஒரு விளக்கு ஏற்றி ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க ரூமில்.
ம்.
அந்த நேரத்தில் வாழ்க்கையில் என்னென்னக்கோ ப்ராக்டிஸ் பண்ணி டைம் பண்ணுறாங்க வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு. ஸோ என்ன நம்மளுடைய வாழ்க்கையில் எண்ணம் சரியாக இருந்தால் வண்ணம் சரியாக இருக்கும். அதான் சொல்லுவாங்க இந்த கலர்ஃபுல் லைஃப்.
Colourful life.
அதை வந்து இந்த சின்ன ஒளியில் இருக்குது, அவ்வளோ ஜீவகாந்த ஒழுக்கம் இருக்குது, ஜீவகானியம் இருக்குது, ஜீவன் இருக்குது. இந்த ஜீவனோட அந்த ஜீவனுக்கு சொல்கிறேன், அதான் அகல் விளக்கு அகவிளக்குன்னு சொன்னேன். ரொம்ப சிம்பிளாக ஒரு நிமிஷம் அதுக்கப்புறம் அது வந்து கலைஞ்சிரும். அது வந்து ஒன்று அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
அந்த நேரத்தில் அந்த எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்டில் நம்ம மைண்டில் இருக்கக்கூடிய பவர் பாயிண்ட்டையும் சேர்த்துட்டோம் அப்படின்னா அங்கே வந்து மாற்ற முடியாத எதுவும் இல்லை. ஹண்ட்ரட் பர்சன்ட் நினைக்கிறது வாழ்க்கையில் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஆசை இருக்கும்.
ம்.
நான் வீடு கட்டணும், மேரேஜ் பண்ணணும், நல்ல லைஃப்பில் இருக்கணும், பிஸ்னஸ் பண்ணணும், பணத்தட்டுப்பாடு என்ன வேணால் இருந்துட்டு போகுது. அந்த ஒன்றே ஒன்று மட்டும் மைண்டில் வைக்கலாம். டெய்லி இதை கண்டினியூ பண்ணலாம். இது பழக்கத்துக்கே வந்துச்சுனாக்கா லைஃப் லாங் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வாழ்க்கையில் ஜீவம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா பாசிட்டிவ் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பார்த்திங்கன்னா மேடு பள்ளம் மேடு பள்ளம் தான் இருக்கும்.
ம். ம்.
Plus minus plus minus plus minus graph மேலே இறங்கும், மேலே ஏறி தான் வரும். இந்த இறங்கும் பொழுது கண்டிப்பாக அந்த வாழ்க்கையில் இருந்தே ஆகும். ஒரு பூன் பவுன்சர் தூக்கி விடும். மற்றவங்களுக்கு இருக்குமா என்னன்னு தெரியாது. அப்போ கீழே இறங்கும் போது அப்படி தூக்கி விட்டும் போது ஹண்ட்ரட் பாயிண்ட்லேருந்து கீழே இறங்குறாங்க இல்லையா, கீழே இறங்கி தான் ஆகணும். அது அம்பானியே இருந்தாலும் அப்படி தான்.
ம்.
ஆனால் அவர் தூக்கி சுண்டி விட்ட மாதிரி நம்மளை தூக்கி விடுவோம். ஸ்ப்ரிங் ஹண்ட்ரட்லேருந்து அது டூ ஹண்ட்ரட் போகும், திருப்பி கீழே இறங்கும், சுண்டி விடும், த்ரீ ஹண்ட்ரட் போகும், கீழே இறங்கணும், சிக்ஸ், அப்படியே எப்போ இறங்குறோமோ உடனே தூக்கி விடுற பவுன்சர்ஸ் தான் பரிகாரம்.
இப்போ நீங்க அகல் விளக்க வந்து அதுவும் மண் விளக்குல தான் ஏத்தணும் அப்படிங்கிறீங்க. இந்த மண் சார்ந்த விளக்கு ஏத்தணும் அப்படிங்கிறதுக்கு ஏதாவது காரணம் இருக்கு?
காரணம் இருக்குது. பஞ்சபூதம், பஞ்சாஸ்திரம் தான் நம்ம உடம்பு. பஞ்சபூதம் உடம்புல இருக்குது, ஒம்பது ஓட்டை உடம்புல இருக்கும். நம்மளுடைய உடம்புல இருக்கிறது பார்த்திங்கன்னா வேர்வை துவாரம் வந்து கோடிக்கணக்கில் இருக்குது.
ம்.
ஆனால் ஜீவன் வந்து வெளியே போகக்கூடிய விஷயம், உள் வாங்குறது வெளி வாங்குறது வந்து பார்த்திங்கனாக்கா ஒம்பது ஓட்டை, கண், மூக்கு, வாய், மலை, ஜலம் எல்லாமே சேரும்.
ம்.
ஸோ அப்போ பார்த்தீங்கன்னாக்கா மெட்டல் ஒம்பது மெ மெட்டலில் செஞ்சது அந்த காலத்தில் வச்சுருந்தாங்க, இப்போ கிடைக்காது. மண் எங்கே வேணாலும் கிடைக்கிது. மண்ணுங்கிற மண் அப்படின்னு நம்ம ஆசிரமம் சொல்லிடுறோம், அது பொண்ணு. அந்த பொன் விளையிற பூமி அப்படின்னு சொல்கிற மாதிரி அதில் இல்லாத கனிம. அதனால தான் அந்த மண் பானையில் வைக்கக்கூடிய தண்ணி வந்து நம்ம சில்லுன்னு குடிக்காதான் நினைக்கிறோம்.
ம்.
இல்லை, அது உடம்புல தாது சத்துக்களை கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய இயற்கை கொடுத்த மிகப்பெரிய ஒரு வரமான ஒரு விஷயம் தான் மண். ஸோ அதில் ஏற்றும் பொழுது நல்லெண்ணெய் போட்டு ஏற்றுறோம். எந்த எண்ணெய் வேணால் ஏற்றலாம், நல்லெண்ணெயே போடலாம். அப்போ நல்ல எண்ணத்தை கொடுக்குங்கிறதுனால நல்ல எண்ணெய் ஏற்றும் பொழுது அந்த மண் இருக்குது பார்த்தீங்களா, பூமியில் வைக்கும் போது எர்த் ஃபார்ம்ஸ் வந்து இழுத்து அழகாக கொடுக்கும்.
ம்.
அது ரொட்டேஷன் எப்படி இருக்குன்னா ஸ்ட்ராங் பாயிண்ட் அப்படியே இந்த சுற்றி இருக்கும் பார்த்தீங்களா, இந்த இந்த கொசுவர்த்தி சுழல் மாதிரி அப்படி இருக்கும்.
ம்.
மற்ற விளக்கில் வந்து பார்த்திங்கன்னா எனர்ஜி வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளோ வந்து பார்த்திங்கன்னா தாமரை மாதிரி இருக்கும். ஸோ அப்போ வீட்டுக்கு ஏற்ற விளக்கு தாமரை மாதிரி இருக்கணும். ஆனால் அகத்தில் சேரணும் பார்த்தீங்களா. அந்த சொல்லுவாங்க இந்த ஹைப்னோட்டிக்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பாயிண்ட் இருக்கும் பார்த்தீங்கன்னா, அப்படி சுற்றுற மாதிரி இருக்கும், அப்படி இருக்கணும்.
ஆ.
அந்த மாதிரி எனர்ஜி கொடுக்குறது தான் மண் விளக்கு. ஸோ அப்போ சுற்றி நமக்குள்ளே ஒரு நம்ம இந்த விளக்கை பார்க்குறோம், அந்த பார்க்குறோம், விளக்கோடு பேசுகிறோம்.
ம்.
அப்போது எனக்கு இந்த மாதிரியான பிரச்சனைலாம் இருக்குது, இது தீரணும், எனக்கு இது வேணும், இது எனக்கு வந்து என் வாழ்க்கையில் மாற்றம் இருக்கணும், கரும்பகுதியாக இருக்கணும். அப்போது ஒரு பல்ப் எரியுது, கீழே ஒரு கேண்டில் வைக்கிறீங்க, அந்த புகை வந்து பட பட அந்த பல்பை வந்து என்னாகும், கருப்பாயிடும்.
கருப்பாயிரும்.
அப்போ நீங்கள் சுவிட்ச் ஆன் பண்ணிங்கன்னா அந்த ரூம் டல்லாக இருக்குமா, பிரைட்டாக இருக்குமா?
டல்லா தான் இருக்கும்.
அப்போ என்ன பண்ணணும், தொடச்சிடணும்ல.
ம்.
இந்த துடைக்கிறது தான் விளக்கு செய்யக்கூடிய, விளக்கி வைப்பது. துன்பத்தை விலக்கி வைக்கும், அழுக்கை தொ விலக்கி வைக்கும், இருள் சூழ்ந்த அந்த எண்ணம் மைனஸ் பாயிண்ட்ஸ் வந்து விலக்கி வைக்கும். ஆக துன்பம் விலக்கி வைப்பதால், துன்பம் நீக்குவதால் அது விளக்கு. எண்ணத்தை வேணாலும் விலக்கி வைக்கும், அப்போது சுத்தமாகவும் விலக்கி வைக்கும் அது மனசு.
ம்ஹ்ம்.
ஸோ அதனால் ஆன்மீகத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதனால தான் அந்த மூணு மணியை வந்து ரொம்ப ஸ்பெஷலாக சொல்லிகிட்டு இருக்கேன். மூணு மணி மிக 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 அமிர்த நேரம், அமிர்த காற்று. அந்த நேரத்தில் சுவாசிச்சு நல்ல டீப் ப்ரீத். எனக்கு விளக்கேற்றத்துக்குலாம் முடியல, அப்போ உள்ள விளக்கை மட்டும் ஏற்றுங்க. அதாவது உள்ள இப்படி தான் எதுவுமே இல்லை. இப்போ வெளியில் இருப்பாங்க, ஒருத்தவங்க வந்து ரூமில் இருக்கலாம், இல்லை அப்ராடில் இருக்கலாம், அந்த நேரத்தில் கிடைக்காம இருக்கலாம். அதான் சொல்லுவாங்க, இதுக்கு பேர் மனக்குளியல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு விளக்கு ஏற்ற மாதிரி இருக்கிற மாதிரி மைண்டில் வச்சுக்கலாம். இல்லைன்னா உள்ள விளக்கை, உள்ளத்தில் இருக்கக்கூடிய விளக்கை ஏற்றிக்கணும். ஏற்றிக்கிட்டு மனசார டீப் ப்ரீத் அண்ட் டீப் நல்லா எந்த உங்களுக்கு பிடிச்ச எந்த கடவுளாலும் இருக்கட்டும், இது ஆன்மீக பயணம்தான். அதாவது விஞ்ஞானமும் மெய்ஞானமும் சேர்ந்தால் மாற்ற முடியாதது எதுவும் இல்லை. அதான் அந்த கான்செப்ட். இன்றைக்கி சயின்ஸ் தான் கடவுள், கடவுள் தான் வந்து கடவுள் அப்படின்னு சொன்னாலே பார்த்தீங்கன்னாக்கா கடந்து உள் இருக்கும் சக்தி, பிரெயின், இந்த வேர்ல்டு பிக்கஸ்ட் டாக்டர், இந்த வேர்ல்டு பிக்கஸ்ட் சயின்டிஸ்ட்டு, மிகப்பெரிய ஒரு ஆன்மீகம், மிகப்பெரிய உங்களுக்கு பிடிச்ச சரணாகதி. அதுக்குள்ளார கடந்து உள் பண்ண, கடந்து போன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுமாரி கடந்து நம்ம பிரெயின், அதான் சொல்லுவாங்க உள்ளமே கோயில். அப்போ உனக்குள்ளே இருக்கக்கூடிய வெளிச்சத்தை தூண்டி விட்டாலே, ஸ்டிமுலேட் பண்ணாலே எல்லாமே நல்லாயிருக்கும். அப்போது அதுதான் இது என்ன பண்ணுறோம், ஒரு உள்ள விளக்கை ஏற்றி வச்சுட்டு டீப் ப்ரீத், இன்ஹேல் எக்ஸேல். அப்போ அந்த இடத்துல ஓம், ஓம்ங்கிறது காமன், ஓங்காரம், அவ்வளோதான், சிம்பிள். பார்த்தீங்கன்னா இந்த காதில் இந்த சுழியை பாருங்களேன், இந்த காதில் ஆரம்பித்து அப்படியே உயிர் புள்ளிகள் எல்லாம் சேர்த்து இப்படி கொண்டு வந்து இப்படி இழுத்து சுழிச்சு வந்தீங்கன்னா இந்த ஓம் ஒரு படத்தை ஓம் போட்டுக்கோங்க, உங்கள் தலையை ஃபிக்ஸ் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா இந்த காது இந்த உயிர் புள்ளியில் ஆரம்பித்து இங்கே வந்து ஒரு சுழற்சி ஆரம்பித்து இங்கே கொண்டு வந்து இம்மில் வந்து முடியும். அப்போ அதுதான் எங்கெங்கெல்லாம் உயிர் புள்ளியெல்லாம் இப்போ ஒரு கோலம் போடுறாங்க, அந்த கோலத்தை நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறோம், சேர்த்தா ஒரு கோலம் வருது இல்லையா, அந்த மாதிரி தலையில் எங்கெங்கெல்லாம் உயிர் புள்ளி இருக்கோ அதை நீங்கள் சேர்த்திங்கன்னா அந்த ஓம் வந்துடும் கரெக்டாக. இதுதான் ஓம்கான விஷயம். ஓங்காரம் அப்படிங்கிறது அந்த அந்த ஓங்காரத்தில் <clears throat> கண்ணை மூடிட்டு இந்த விளக்கை ஏற்றிக்கிட்டு, விளக்க ஒரு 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 நிமிஷம் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அது இந்த மெடிடேஷன் எப்போ வேணாலும் பண்ணலாம். மூணு மணிக்குங்கிறது ஸ்பெஷலாக சொல்கிறேன். பிரம்ம முகூர்த்தத்துலேயும் பண்ணலாம். இப்போ அந்த விளக்கை ஏற்றிக்கோங்க, இல்லைன்னா கண் அகல் விளக்கை ஏற்றிட்டு இந்த ஓம்ங்கிறத சத்தமாக சொல்லலாம். ஓம் இப்படி ரிங்காரம். ஓம் சொல்கிறது ஒன்று, ஓம் அந்த ரிங்காரம் இருக்கு இல்லையா, இம்மில் வந்து முடிக்கணும், சஸ்டைன், அவ்வளோதான். அப்போது ஓமை வந்து நீங்கள் வந்து ஒரு ஒம்பது தடவை சொல்லிவிட்டு, அவ்வளோ சிம்பிளாக சொல்லிவிட்டு இன்ஹேல் ப்ரீத் வந்து பொறுமையாக விட்டுறணும். மனசு வெளியே தெரியும் இல்லையா, மூக்கிலே இழுத்துட்டு மூக்கிலே விடலாம். இது ஒரு வகையான வாசி தான். ஒரு மனிதன் சொல்லுவாங்க வாசி யோகம் கற்றுக்கிறேன், வாசி யோகம் கற்றுக்கிறேங்க, தேவையே இல்லை. நீங்கள் தூங்கிட்டாலே ஆட்டோமேட்டிக்காக உடம்பே வாசி தான். ஏன்னா நம்ம தூங்கின உடனே நம்ம உயிர் வெளில வந்து உட்காந்துக்கும். நீங்கள் தூங்கிட்டீங்க அப்படின்னா, நீங்கள் சாதாரணமாக வந்து நீங்கள் ஒருத்தன் தட்டி எழுப்பிட்டா அது தூக்கம் கிடையாது, அது டயர்ட். தட்டினோடனே இல்லைன்னா அவங்க பேர் சொல்லி கூப்பிட்டோன்னே டக்குன்னு முழிக்கிறாங்கன்னா அவங்க தூங்கலை, டயர்ட். நான் நல்லா தூங்கினேன், தூங்கவே முடியாது, அதுக்கு பேர் டயர்டில் தூங்குறது. உள் மனசோட தூங்குறது வந்து நீங்கள் தட்டி எழுப்புனாலும் ரொம்ப நேரம் கிட்ட டக்குன்னு ஆ அப்படி இருந்திருக்காங்க, அதான் தூக்கம். அப்படி ஒரு தூக்கம் இன்றைக்கி லைஃப்பில் யாருக்குமே இல்லை.
நீங்கள் அதே வந்து படுக்க போகும்போது ஒரு ஒம்பது தடவை ஓங்காரம் ஓம் ஓம் சொல்லிட்டு டீப் ப்ரீத் என்ஹேல் எக்ஸேல் பண்ணிட்டு தூங்கி பாருங்கள். அது ஒரு ரிலாக்ஸேஷன். தூக்கம் வராதவங்களுக்குலாம் இது ஒரு சூப்பரான ஒரு எக்ஸசைஸ். அதேமாதிரி தான் இந்த விளக்கு மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து ஓங்காரத்தை சொல்லிவிட்டு அந்த டீப் ப்ரீத் கொடுத்துட்டு அந்த விளக்கு விட்டு அந்த அந்த கேப்பில் அந்த ஒரு நிமிஷம்.
ம்.
இதே பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணுறீங்களா ஒரு மணி நேரம் கூட பண்ணலாம், ஆஃப் அன் ஹவரில் பண்ணலாம். இது ஒன்று ஒரு நிமிஷம் தானே இருக்குது.
ஆமா.
அதுக்காக இப்படி பண்ணி பார்த்தோம்னாக்கா உடம்புல இருக்கக்கூடிய கரை, அதாவது கர்மா, மாயை, ஆணவம், இதுதான் ஒரு மனுஷன். அதுக்குள்ளே நிறைய டிவிஷன் இருக்குது.
ம்.
இந்த கர்மா குறைய ஆரம்பிச்சிடும், மாயா இதுதானே ஆசை என்ற ஒரு மாயா, அடுத்தது வந்து ஆணவம்.
ம். ஆமா.
அதாவது ஆணவங்கிறது வந்து திமிர்னு மட்டும் கிடையாது. ஆணவம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த டிவிஷனே வேறு. இந்த மூணையுமே பார்த்திங்கன்னா குறைய குறைய நம்ம உடம்பு உயிரும் லேட் ஆகும் பொழுது, லைட் ஆகும் பொழுது எல்லாமே கருமையம் வந்து மறைஞ்சி ஒளிமயம் வந்து நம்மளுடைய உள்ளத்தில் குடிக்கொள்ளும். ஸோ இதுதான் ஆன்மீகங்கிறது வந்து எல்லாம் சொல்லுவாங்க, ஆன்மீகம் என்ன சாமி கும்பிட்றதா?
ம்.
கையெடுத்து கும்பிட்டாலே சாமியா, நான்லாம் வந்து எனர்ஜி அப்படிம்பாங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா நான்லாம் சாமியை கும்பிட்டதில்ல, நான் நல்லா தானே இருக்கேன், ஒன்றும் இல்லை, அவங்க தாத்தா பாட்டி செஞ்ச அந்த பேங்க் பேலன்ஸ் தான் இவனை காப்பாற்றிட்டு இருக்கு, அது தீர்ந்து போச்சுன்னா நீ மாட்டிக்குவ.
ஆமா. ம்.
என்றைக்குமே ஒரு மனிதன் ஆன்மீகம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா செல்ஃபோனில் சார்ஜ் பண்ணிக்கிற மாதிரி. கோயில்லாம் அப்படி தான்.
ம்.
எல்லா கோயில்களுமே நான் கோயிலுக்கே போனதில் நல்லா தான் இருக்கேன்னா பேங்க் பேலன்ஸ் தீர்ந்து போச்சுன்னா நீங்கள் எனக்கு போய் சார்ஜ் போட்டு தான் ஆகணும். ஸோ அது மாதிரி தான் ஆன்மீகத்தில். ஸோ இந்த மூணு மணி விளக்கம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த பிரம்ம முகூர்த்தத்துலேயும் பண்ணலாம், இல்லை எனி டைம் நீங்கள் போகும்போது எப்போ வேணால் செய்யலாம். ஆனால் இது ஸ்பெஷல் டைம்.
ம்.
இதில் பண்ணோம்னா ஈஸியாக கேலக்ஸியில் உங்களுடைய எனர்ஜி, உங்களுடைய எண்ணம், உங்களோட ஆன்மீகம், வாழ்க்கையில் வர எத்தனை வேணால் இருந்துட்டு போகுது.
பேசணும்.
இந்த ரெண்டையுமே நம்மளுடைய போஸ்டிங், சப்கான்சியஸில் பண்ணுற ஒரு போஸ்டிங். கான்சியஸ்ங்கிறது வந்து நான் நினைக்கிறேன், நான் இப்படி ஆகிடுவேன், இப்படிலாம் ஆகணும்னு ஆசை.
ம்.
அந்த ஆசையை எங்கே விதைக்கணும்? சப்கான்சியஸில் விதைக்கணும். அது ஹண்ட்ரட் பர்சன்ட் சப்கான்சியஸில் விதைக்கக்கூடிய விதை. அதுக்கு தான் ஆன்மீகம் பயன்படுது. அந்த ட்ராவல் சாதாரணமாக இது எனக்கு வேணும் அப்படிங்கிறதே நடக்கும்.
ம்.
சப்கான்சியஸில் இருந்துச்சுன்னா ஹண்ட்ரட் பர்சன்டில் ஐநூறு சதவீதம் நடந்தே தீரும்.
நடக்கும்.
அதான் ஆழ விழுது, அதில் ஒரு விழுது, அதில் ஒரு விதை விதைத்தால் அது மரமாக உன் ஆசை முளைத்து விடும். அதனால தான் திங்க் பாசிட்டிவ். அதை அழகாக ஆன்மீகத்தோட அந்த எனர்ஜியை, அந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டை, ஆசையை ஆழமாக விதைத்தால் விசை என்ற சக்தியை உரமாக போட்டோம் அப்படின்னா ஆன்மீக உரம் போட்டால் போதும். அது ஒன்றும் இல்லை, சரணாகதி பண்ணி பாருங்கள், வாழ்க்கையில் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம்.
சரணாகதி.
தேனீக்கள் எடுத்து சேகரித்து கொடுத்த அசல் தேன் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.